TNPSC Group 4 எக்ஸாமுக்கு அசல் வினாத்தாளுக்கான விடைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இன்றைக்கி எக்ஸாம் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகைனா எதிர்கால பெயரெச்சம். நட என்னும் வேர்ச்சொல்லின் வழி உயர்திணை வினையாளனையும் பெயரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை சரியானது வந்து நடந்தவன். வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்று கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து கொடுக்கல. கரெக்டாக எது இருக்கும்னா வைத்து இது இருக்கலாம். குறில் நெடில் சொற்களுக்கான சரியான பொருள் கேட்டிருக்காங்க. கணம், காணம். கணம்னா கூட்டம், காணம்னா பொன். ஏதான் சரியானது. சரியான விடை குறிப்பை தேர்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று கொடுத்துருக்காங்க, காரணம் கொடுத்துருக்காங்க. தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். இல்லை கூற்று வந்து தவறு. தந்த இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த தந்த அப்படின்றது என்ன பொருள்படும்னா யானையின் தந்தத்தை குறிக்கும். இல்லை தந்த பலகை என்பதன் பொருள் வந்து கொடுத்த பலகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று வந்து தவறு தான். அதுக்கான காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பென்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்தால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறித்தது. இல்லை காரணமும் தவறு தான், கூற்றும் தவறு தான், காரணமும் தவறு தான். ஆப்ஷன் வந்து டி. பின் வருவனவற்றுள் சந்திப்பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை சந்திப்பிழையற்ற தொடர் வந்து அங்கு கேட்டேன், இதுதான் சரியானது. இரு பொருள் தருக. தாரணி, தாரணினா பூமி, உலகம். இல்லை இரு பொருள் தான் கேட்டிருக்காங்க. இப்போ கடல் பூமி வரலாம். ஒரு பொருட்பன்மொழியின் மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீமிசை அப்படின்னா மேல் பகுதி, மிசைக்கு எதிர்ச்சொல் வந்து பார்த்துருப்போம் கீழ்னு. மீமிசைனா மேல் பகுதி. பொருந்தா சொல்லை கண்டறிதல். முரல், வகுளி, வாழை, வியாழம். இது மூணுமே மீன் வகையை குறிக்கும். வியாழம் அப்படின்றது பாம்பு வகையை குறிக்கும். பாம்பை குறிக்கிறது. இல்லை பொருந்தாத சொல்லி எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. வியாழம் தான் பொருந்தாது. அடுத்தது பொறுத்துக. சாந்து, சாந்துனா அறை. குருவி, குருவினா ஓப்பு. சுனைனா குடை. அருவினா இழிதல். ஆப்ஷன் வந்து ஏ. 4 3 2 1. ஒளிமரபை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. புல்லுனா என்னன்னா பறவை.
புல் என்பதன் வேறு பெயர் வந்து பறவைன்னு தெரியும். அதுக்கான ஒளிமரபு கேட்டிருக்காங்க. நரலும் தான் சரியானது. பிறவினை தொடரை கண்டறிக. அன்பு பாடல் பாடினான், கவின்மொழி திருக்குறள் கற்றால், அடிகள் மறை ஓதினார், அரசன் மாலை அணிவித்தான். இதில் பிறவினை தொடர் எதுனா அரசன் மாலை அணிவித்தான், இதுதான் பிறவினை தொடர். எவ்வகை வினை என்பதை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும், முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்பொழுது நிகழும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியானது வந்து செய்வினை செயற்பாட்டு வினையாக மாறும்போது. புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல் கேட்டிருக்காங்க. கடற்கரை இயக்கம். அடுத்தது பொறுத்துக. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் கொடுத்துருக்காங்க. எதுக்கெல்லாம் நமக்கு ஆன்சர் தெரியுதோ அதை மட்டும் டிக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம்னா முனைமம் அப்படின்றது நமக்கு தெரியும். நாலாவதுக்கு வந்து 3. அடுத்தது ப்ரிஸ்கிரிப்ஷன்னா நீடனுபோகம், இது நமக்கு தெரியும். இப்போ 4 3ன்றது ஆப்ஷனில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏ தான் சரியானது. 2 1 4 3. தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் கேட்டிருக்காங்க. நட்பை பெருக்குதல். அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை இக்குறள் உணர்த்தும் பழமொழி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியானது வந்து ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே, பி தான் சரியானது. ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே, இதுதான் சரியானது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி, அடியற்ற மரம் போல் வீழ்தல், மத்தியில் அகப்பட்ட தயிர் போல மனமுடைதல், புயலில் சிக்கிய பூங்கொடி போல் நடுங்குதல். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ 3 4 2 1. உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல இத்தொடரில் உகிர் சுற்று என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உகிர்னா என்னன்னு நமக்கு தெரியும், நகம். உகிர் சுற்றுனா நகைச்சுற்று. தோழன் என்று பொருள் தரும் காம்ப்ரேட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? பிரெஞ்சு மொழி. சரியான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாராபாரதி, முடியரசன், கவிமணி, ரசிகமணி. இல்லை தாராபாரதி அப்படின்றது ஆசிய ஜோதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து தவறு. முடியரசன் வீரகாவியம் 2 சரியானது. கவிமணி இதய ஒளின்னு கொடுத்துருக்காங்க. ரசிகமணி விரல் நுனி வெளிச்சங்கள். இல்லை 3 4மே தவறு தான். தாராபாரதி வந்து விரல் நுனி வெளிச்சங்கள் வரும். ரசிகமணி வந்து இதய ஒளி வரும். கவிமணி வந்து ஆசிய ஜோதி வரும். இல்லை சரியான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 2 தான் சரியான இணை, முடியரசன் வீரகாவியம். ஆப்ஷன் வந்து ஏ.
கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்ணெழுத்துக்கள். ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் எதுனா சுக்கு, திப்பிலி, கண்டங்கத்திரி, சிறுநாவற்பூ. இல்லை சுக்கு, திப்பிலி, சிறுநாவற்பூ இது மூணுமே வரும். கண்டங்கத்திரி வராது. இல்லை சி தான் தவறானது, மூணு மட்டும் வராது. பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தூற்றின் கண் தூவிய வித்து. இந்த பாடலடி வந்து எந்த நூலில் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரிகடுகம் பழைய புக்கில் இருக்கும். தூற்றின் கண் தூவிய வித்து இந்த பாடலடி வந்து எந்த நூலில் இருக்குன்னா திரிகடுகம். அடுத்தது தொடர் அமைக்க விரிந்தது, விரித்தது. இல்லை சரியானது வந்து மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இல்லை டி தான் சரியானது. அடுத்தது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகமாகும். கூற்று வந்து சரிதான். கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகமாகும். கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. இரண்டு சொற்களுக்கிடையே இக்கென்ற ஒற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ள வேண்டும். இதில் காரணமும் சரிதான், கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் வந்து ஓலம். அடுத்தது பொறுத்துக கேட்டிருக்காங்க. அணிகம், அணிகம்னா ஊர்தி, அணிகம்னா படையின் ஓரளவு, அணிக்கம் சிவிகை, அணங்குனா காமன். இது அப்படியே தலைகீழாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ 4 3 2 1. அடுத்தது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். ஏ ஏ யா ஆ ஓ என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் ஆகும். கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. இவ்வினா எழுத்துக்களை இடவினா எழுத்துக்கள் என குறிக்கலாம். அதுக்கான காரணம் வந்து தவறு தான். இடவினா அப்படின்றத நம்ம எங்கேயுமே படிக்கல. கூற்று மட்டும்தான் சரி. கூற்று சரி, காரணம் வந்து தவறு. ஆப்ஷன் வந்து ஏ. சேர்த்தெழுதுக. பலா கூட்டல் அருமை, பலாவருமை. அடுத்தது பிரித்தெழுதுக. கங்கௌகம். இதை பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. கங்கா கூட்டல் ஓகம், இதுதான் சரியானது. கோரல் கொள்ளுதல் போன்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோரல் கொள்ளுதல் போன்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல் என்னன்னா அடுதல்.
பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருட்களை தரும் ஓரெழுத்து. இல்லை பூன்னு வந்தாலே இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்னன்னா வி தான் வரும். பொருத்தமானதை தேர்வு செய்க. மலை, இது வந்து ஈஸி தான். மலைனா மலையின் வேறு பெயர்கள் வந்து வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. களி, களி. களினா போர், களினா மிகுதி. ஏ தான் சரியானது. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. விலங்குகள் கொடுத்து இளமை பெயர் கேட்டிருக்காங்க. நவ்வி, முதலை, உடும்பு, மீன், கெண்டை. இதில் நவ்வினா என்னன்னு நமக்கு தெரியும், மான். போன வீடியோவில் தான் நம்ம பார்த்தோம். இதுக்கான இளமை பெயர் வந்து மரி. மீன், கெண்டை. இதுக்கான இளமை பெயர் வந்து சினை அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இது வந்து 4ஆக வரும். அடுத்தது முதலைனா பார்ப்பு, உடும்புனா ஓந்தி. அப்படியே தலைகீழ வருது. ஆப்ஷன் வந்து ஏ. 4 3 2 1. நவ்வினா மரி, முதலைனா பார்ப்பு, உடும்புனா ஓந்தி, மீன் கெண்டைனா சினை. புல்லின் உறுப்பை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புல்லின் உறுப்பு வந்து தளிர். கீழ்காண்பனவற்றுள் இடைச்சொல் தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்காண்பனவற்றுள் இடைச்சொல் தொடர் வந்து அம்மவாளி, இதான் சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்தொடர் அமைத்தல், பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது. இதுக்கு சரியான தொடர் என்னன்னா பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், இதுதான் சரியானது. மோனோபோலி கண்ட்ரோல் என்ற கலைச்சொல்லிற்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி வல்லாண்மை கட்டுப்பாடு, இதுதான் சரியானது. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதுவும் கஷ்டமானது தான். அபோலியா மன உறுதி குறைபாடு 3. அகோமியா தலை வழுக்கை 3 4. 3 4 ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏலையும் இருக்குது, பிலையும் இருக்குது. அடுத்தது அப்சஸ் சீல் கட்டி 3 4 1 எது வருதுன்னு பாருங்கள். பி தான் சரியானது. 3 4 1 2. கடுகு சிரித்தாலும் காரம் போகுமோ என்னும் பழமொழியின் பொருள் கேட்டிருக்காங்க. குறைத்து மதிப்பிடாதே, தான் சரியானது. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை பொறுத்துக. கடன் கழித்தல், மனமின்றி செய்தல், கடை விரித்தல், தன் ஆற்றலை சொல்லுதல், கச்சை கட்டுதல், முரண்படுதல், கக்கல் கரைசல், கலங்கல் நீர். இதான் அப்படியே தலைகளை கொடுத்துருக்காங்க. 4 3 2 1. ஆப்ஷன் வந்து ஏ.
சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியாரை. இது பத்தி கொடுத்திருப்பாங்க, அது கீழே 5 வினாக்கள் கேட்டிருப்பாங்க. வ.உ.சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிஞர் அண்ணா. டிகேசிக்கு தொடர்பில்லாது எதுனா பேராசிரியர் தன் தொடர்பில்லாது. டி தான் வரும், 4 மட்டும். நான்மணி கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயர் வந்து விளம்பி நாகனார். இதில் நாகனார் மட்டும் கொடுத்துருக்காங்க, சி தான் சரியானது. மண்ணோடி ஐந்த மரத்தனையர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? இரக்கம் இல்லாதவரை. அடுத்த 50 வினாக்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த எக்ஸாமில் பொது தமிழில் எவ்வளோ வினாக்களுக்கு ஆன்சர் பண்ணீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.